இப்போ இவர் ஜெய்சங்கரே சொல்லியிருக்காரு, நாங்கள் சொல்லிட்டு தான் அடித்தோம்.
ஆமாம், அதுக்கு பேர் வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கான ஒரு கேள்வி வருது. நீங்கள் முன்கூட்டியே இராணுவத்துக்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவன் டெரரிஸ்ட் எல்லாம் கிளம்பி போக சொல்ல மாட்டானான்னு ஒரு கேள்வி வருது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் வந்து யார் பவரில் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அது எப்பவுமே ஒரு மாதிரி இராணுவம் பவரில் இருக்கா, சிவிலியன் கவர்மெண்ட்டா, இல்லை வந்து டெரரிஸ்டா, இல்லை இந்த ஐஎஸ்ஐ இந்த உளவு அமைப்புகளா, இதில் வந்து யாருக்கு அதிக பவருங்கிறது வந்து ஒரு மர்மமாகவே இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் தெளிவுன்னா சிவிலியன் கவர்மெண்ட்டுக்கு எப்பவுமே பவர் குறைவாக இருக்கும். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ். அவங்க வந்து போரை வந்து ஒரு தேர்தல் பரப்புரையாக பிரச்சார ஆயுதமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தோணுது.
பிரச்சார ஆயுதமாக
அது வந்து இப்போது இதுக்கப்புறம் அவங்க எப்படி நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்க இந்த அரசு அப்படிங்கிறத பொறுத்து, அவங்க அப்படி இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது ஒரு வாய்ப்பு.
பாகிஸ்தானை இராணுவத்தை விட பவர்ஃபுல்லாக அங்கே ஒன்று பாகிஸ்தானில் ஒன்று இருக்குது, அது வந்து சீனா. ஓகே, ஸோ அவங்க பாகிஸ்தான் இராணுவமே வந்து சீனாவுடைய கட்டுப்பாட்டில் தான் அவங்க அவங்களுடைய சொல்ல பேச்சை கேட்டு நடந்துக்க வேண்டிய நிலைமையில் இருக்காங்க. ஸோ நம்ம முக்கியமாக வந்து சீனாவுடனான நம்ம உறவை வந்து பலப்படுத்தணும். அது வந்து ரொம்ப ஈஸின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து சீனா தயாராகவே இருக்காங்க அதுக்கு.
நீங்கள் சொல்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து நான் ஆயிரம் வருஷ பிரச்சனையை நான் தீர்க்க போகிறேன்னு சொல்கிறாருல, I think is not understanding the complexity. இதோட பிரச்சனை இதை வந்து பிரிட்டிஷ்காரங்க ஒரு இரநூறு வருஷம் தூபம் போட்டு வளர்த்துருக்காங்க.
இல்லை.
அப்புறம் அதுக்கப்புறம் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு நூறு வருஷம் இதை வந்து வேறு வேறு வகையில் ஸோ மச் ஹிஸ்ட்ரி. சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இப்போ சமீபத்தில் இந்த மே மாதத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஒரு போர் நடந்து அது ரொம்ப எஸ்கலேட் ஆகி முழு போராக மாறக்கூடிய ஒரு சூழலில் திரும்ப வந்து சண்டை நிறுத்தம் இப்போதைக்கு ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் இராணுவ அளவில் பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த போரை பற்றி கொஞ்சம் அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னு அதுக்காக ஸ்ரீதர் இருக்கார். ஹாய் ஸ்ரீதர்.
ஹலோ ஷான்.
சரி, நீங்கள் வந்து ஒரு போரை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்க்கக்கூடிய ஒரு ஆள், அதை பற்றி தொடர்ந்து எழுதிட்டுருக்கீங்க. இந்த போருடைய வரலாறு என்ன, இன்றைக்கி நம்ம எந்த ஒரு பாயிண்டில் நிற்கிறோம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு ஒரு சைக்கிளிக்கலாக வந்து நம்ம போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம். ஆக்சுவலாக ஒரு ஒரு அறுபத்தி ஐந்துலேருந்து நம்ம அறுபத்தைந்தில் நாற்பத்தெட்டுலேருந்துன்னே சொல்லலாம். தொடர்ந்து வந்து காஷ்மீர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் தொடர்ந்து வந்து ஒரு எஸ்கலேஷன் ஆகிறது, அப்புறம் வந்து கூல் டவுன் ஆகிறது, எஸ்கலேட்டர் ஆகிறது, கூல் டவுன் ஆகிறதுங்கிற மாதிரியான ஒரு இது போயிட்டுருக்கு. கார்கிலும் இதே மாதிரி தான் நடந்துச்சு. கார்கில் போரும் நான் நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது அந்த மாதிரி ஒரு எஸ்கலேஷன் ஆகிற நிலமையில் போயிட்டு அதுக்கப்புறம் அதுவும் அதுவும் நம்ம வந்து நியூக்ளியர் இரண்டு நாடுகளும் அணு ஆயுத நாடுகளாக மாறினப்புறம் நடந்த முதல் போர் அது கார்கில் போர். அதற்கப்புறம் எஸ்கலேஷனாக இருந்தது. அதுவும் ஒரு அமெரிக்காவின் தலையீட்டால், அப்போ பில் கிளின்டன் தலையீட்டால் அது வந்து கொஞ்சம் இதுவுக்கு வந்துச்சு. நவாஸ் ஷெரீஃப் மீட் பண்ணி அதற்கப்புறம் அவங்க வந்து விட்ரா பண்ணுறாங்க அவர்கள் பின் அப்படின்னு சொல்லி படைகள் பின்வாங்கி அது ஒரு ஒரு முறை அதை இந்தியா வெற்றின்னு சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் வந்து அதற்கும் வந்து அமெரிக்காவுடைய இன்வால்மெண்ட்டு தான் தேவைப்பட்டுச்சு. அந்த மாதிரியான நிலைமை தான் இப்போ நடந்திருக்கு. ஏறக்குறைய இதே மாதிரியான ஒரு எஸ்கலேஷன் நடந்து அதே மாதிரியான அமெரிக்காவின் தலையீட்டால், அது உண்மையிலேயே அமெரிக்காவின் தலையீட்டால் நடந்துச்சா இல்லையா அப்படின்னா ட்ரம்ப் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கார் அதை பற்றி. ஆனால் உண்மையிலேயே அப்படி நடந்துச்சான்னு நம்மளுக்கு தெரியாது. ட்ரம்ப் சொல்லுறதுனால அதை சம்ம சம்மந்தப்பட்ட சந்தேகம் நம்மளுக்கு அதிகரிக்குது. ஆனால் அந்த அந்த எஸ்கலேஷனுங்கிறது ஒரு ஒரு அளவுக்கு மீறி போகிறது போகிறது போகாமல் அதை எந்த அளவுக்கு தடுக்க முடியும் அப்படிங்கிறதுல ரெண்டு பேருமே கவனமாக தான் இருந்திருக்காங்க. தொடர்ந்து வந்து அந்த அந்த எஸ்கலேஷன் நடந்துட்டு இருக்கும்போது கூட இவங்க ட்ரோன்லாம் அனுப்புறதா இருக்கட்டும், அந்த சமயத்தில் கூட பின் கட்டத்தில் ஹாட்லைனில் ஒரு பேச்சுவார்த்தைகள் போயிட்டே இருந்திருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வருது. இப்போ இவர் ஜெய்சங்கரே சொல்லியிருக்காரு, நாங்கள் சொல்லிட்டு தான் அடித்தோம்.
ஆமாம், அதுக்கு பேர் வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கான ஒரு கேள்வி வருது. நீங்கள் முன்கூட்டியே இராணுவத்துக்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவன் டெரரிஸ்ட் எல்லாம் கிளம்பி போக சொல்ல மாட்டானான்னு ஒரு கேள்வி வருது. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் நான் ஒரு தியரி என்ன இதில் யோசிக்கிறேன் அப்படின்னா, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் வந்து யார் பவரில் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அது எப்பவுமே ஒரு மாதிரி இராணுவம் பவரில் இருக்கா, சிவிலியன் கவர்மெண்ட்டா, இல்லை வந்து டெரரிஸ்டா, இல்லை இந்த ஐஎஸ்ஐ இந்த உளவு அமைப்புகளா, இதில் வந்து யாருக்கு அதிக பவருங்கிறது வந்து ஒரு மர்மமாகவே இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் தெளிவுன்னா, சிவிலியன் கவர்மெண்ட்டுக்கு எப்பவுமே பவர் குறைவாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த டெரரிஸ்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுற பண்ண முடியாமல் தடுமாறக்கூடிய ஒரு சிவிலியன் கவர்மெண்ட்டு அவர்கள் இந்தியாவுடைய பேக் சேனல் டாக் நடத்திட்டு இருக்கும்போதே இந்த, அதாவது நீ பேக் சேனலில் பேசிகிட்டே இருக்க, சண்டை போட்டே இருக்கீங்கன்னா நானும் நீங்களும் பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் என்ன அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேறு யாரையோ அடிச்சிட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். இதனால எனக்கு என்னென்னா, இந்தியன் அந்த சிவிலியன் கவர்மெண்ட்டு இந்தியன் கவர்மெண்ட்டும் ஹேண்ட் அண்ட் க்ளோவாக தான் இருந்திருக்காங்க. Plus America, even I would say China, இவங்கெல்லாம் சேர்ந்து கூட இதை வந்து ஒரு ஸ்டேஜ்டு இது மாதிரி எனக்கு தோணுது.
ஆமாம்,
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ். அவங்க வந்து போரை வந்து ஒரு தேர்தல் பரப்புரையாக பிரச்சார ஆயுதமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தோணுது.
பிரச்சார ஆயுதமாக
அது வந்து இப்போது இதுக்கப்புறம் அவங்க எப்படி நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்க இந்த அரசு அப்படிங்கிறத பொறுத்து, அவங்க அப்படி இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. இப்போ வந்து ஒரு அவங்க வந்து ஒரு டேபிளுக்கு வந்துட்டாங்க, நாங்கள் பேசுகிறோன்னு சொல்லி. இப்போ வந்திருக்கக்கூடியவங்க ஆர்மி தான் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஆர்மி ரெண்டுக்கும் நடுவில் தான் பேச்சுவார்த்தை நடக்க போகுது. இப்போ இங்கே இருந்து எப்படி போனால் இது வந்து ஒரு சரியான தீர்வு நோக்கின பாதையாக அமையும்னு நினைக்கிறீங்க?
பாகிஸ்தான் அப்படிங்கிற நா நாடு நிறைய பேர் வந்து ரொம்ப மோசமாக அதை வந்து விமர்சனம் பண்ணுறது, இந்த மாதிரி தீவிரவாதிகளை ஊக்குவிக்கிறது, அதை பற்றி கூட நான் எழுதியிருந்தேன்.
தீவிரவாதிகளை, அதாவது ஒரு அண்டை நாட்டில் போய் கலகத்தை பிரச்சனை உருவாக்குறதுக்கான குழுக்களை பயிற்சி பண்ணி அனுப்புறதை வந்து இந்தியாவும் பண்ணியிருக்கு. அதை நம்ம ப பங்களாதேஷ் போர் சமயத்தில் நம்ம பண்ணியிருக்கோம். முக்தி வாகினிங்கிற ஒரு குழுவை வந்து அவங்க உருவாக்கி அவர்களை அவங்க தீவிரவாதிகள்னு தான் அடையாளப்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் கிழக்கு பாகிஸ்தானில் இருக்கிற தீவிரவாதிகள் தான் அவங்கள அடையாளப்படுத்தாங்க. அவங்கள நம்ம மேற்கு வங்க பார்டரில் தான் ட்ரைனிங்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருந்தோம். போர்
விடுதலை புலிகளுக்கு நம்ம இங்கே ட்ரைனிங் கொடுத்து இலங்கைக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தோம்.
ஆமாம் ஆமாம் விடுதலை புலிகளுக்கு நம்ம டிஃபன் என்டிஏல நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி பூ பூனேவுடைய இந்தியாவுடைய ரொம்ப ரொம்ப மதிப்புமிக்க ஒரு பயிற்சி நிலையம் அது, அம இராணுவ பயிற்சி நிலையம். அங்கே வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு ட்ரை ட்ரைனிங்லாம் கொடுத்து நம்ம எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருந்தோம். அவங்க அந்த அமைதிப்படையுடைய போரில் வந்து விடுதலை புலிகளுக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கிறதுக்கான முக்கிய காரணமே அதுதான் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது இராணுவத்தோட இந்திய இராணுவத்தோட டாக்டிக்ஸ் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்களுக்கு ஹிந்தி தெரியும், ஏன்னா இவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாது. ஸோ அதை வச்சு அவங்களால வந்து சுலபமாக அவர்களை வந்து முறியடிக்க முடிஞ்சுது அவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் அங்கே ஒரு பிரச்சனை. அப்புறம் அந்த மாதிரி வந்து நம்ம நிறையா தொடர்ந்து நம்ம நம்ம இப்போ கூட வந்து பலுச்சிஸ்தான், பாகிஸ்தானில் இருக்கிற பலுச்சிஸ்தான் மாகாணம் வந்து ரொம்ப நாளாக வந்து சுதந்திரம் கேட்டு தனி நாடு கேட்டு போராடிட்டு இருக்காங்க. அந்த போராட்ட குழுக்களுக்கு இந்தியா உதவி செஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஒரு அரசல் புரசலாக தான் பாகிஸ்தான் தொடர்ந்து குற்றம் சாட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாவில் அதை பற்றி ஓப்பனாக வந்து அட்மிட் பண்ணதில்லை. ஆனால் பிரதம மந்திரி வந்து நம்ம மோடி ரெண்டாயிரத்தி பதினாறு சுதந்திர தின உரையிலேயே அதை பேசி உடச்சிட்டாரு. அது ஏன் அப்படி வளரினாருன்னு தெரியல, ஆனால் அங்கேயே பேசி அதை இது பண்ணிட்டார். ஸோ அந்த மாதிரி அதாவது ஒரு இந்திய பிரதமரே அக்னாலேஜ் பண்ணிக்கிட்ட ஒரு விஷயம் அது. ஸோ நம்மளும் அதை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து அப்படி பண்ணும்போது நம்ம அவங்க அவங்க எங்கள் எங்கால் வந்து நாங்கள் ட்ர ட்ரெயின் பண்ணுற ஆள் வந்து சுதந்திர போராளி, நீங்கள் ட்ரெயின் பண்ணுற ஆள் தீவிரவாதி அப்படிங்கிறது வந்து ஒரு இதுவாக இல்லை. ஸோ அதனால் ஸோ மற்றவர்கள் சொல்கிற மாதிரி பாகிஸ்தான் வந்து இந்த மாதிரி ஒரு ரோக் ஸ்டேட்டு, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய மத அடிப்படைவாதம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து அவர்களிலும் பெரும்பகுதி குறிப்பாக வந்து சிவிலியன் அரசாங்கங்கள் தொடர்ந்து இராணுவ ஆட்சிகள் இராணுவ ஆட்சிக்கு வரும்போது இப்போ இது என்னென்னா வந்து நிறைய பேர் இராணுவத்தை தொடர்ந்து வந்து ஒரு ஒரு வில்லனாக சித்தரிக்கிறாங்க. பாகிஸ்தானில் எப்போல்லாம் வந்து இராணுவ ஆட்சி வந்திருக்கோ, அவர் ஜி ஜியாவுல் ஹக் ஒரு சின்ன ஒரு எக்ஸப்ஷன், மற்றபடி இராணுவ ஆட்சி வந்திருக்கோ அப்போல்லாம் வந்து நிறைய மாற்றங்கள், நிறைய முன் பொருளாதார முன்னேற்றங்களுக்கான முனைப்புகள், அமைதிக்கான முனைப்புகள்லாம் எடுத்திருக்கப்படும். முஷரஃப் நிறைய பேர் சொல்லுவாங்க, முஷரஃப் ஆட்சியிலே வந்து நிறைய இவங்களுக்கு மீடியாக்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிது. பாகிஸ்தானுடைய மீடியாவுடைய பெஸ்ட் பீரியட் அப்படின்னா முஷரஃப் பீரியட் தான் சொல்லணும் நியாயமாக பார்த்தா. அந்த அளவுக்கு வந்து ஊடகங்களுக்கு சுதந்திரம் இருந்திருக்கு, சிவில் ரைட்ஸ் மூமெண்ட்ஸுக்கெல்லாம் சுதந்திரம் இருந்திருக்கு. இந்தியா பாகிஸ்தானோட இதை வந்து அவர் முன்னெடுத்தார் ஆக்சுவலாக அமைதி இதை. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப came close to solving Kashmir ப்ராப்ளம்னா முஷரஃப் டைமில் தான் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆக்சுவலாக அந்த இதை லைன் ஆஃப் கண்ட்ரோலை இன்டர்நேஷ்னல் பார்டராக மாற்றிடலாம் அப்படிங்கிற ம இதை வந்து மொத முன் வச்சது முதல்ல முன் வச்சது அவர் தான். அந்த அதை ஒரு தீர்வாக முன் வச்சது. ஸோ அந்த மாதிரி அவங்க அவங்க முனைப்பில் தான் இருக்காங்க. நம்ம பிரச்சனை வந்து நம்ம கிட்ட தான் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம இன்றைக்கு வரைக்கும் காஷ்மீரை ஒரு அஜெண்டா கூட கொண்டு வரதுக்கான இதுவே இல்லை, நம்ம தயாராகவே இல்லை. அது வந்து இன்டர்னல் ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சப்போஸ் வந்து காவேரி பிரச்சனையில் வந்து நம்ம நேபாளையோ இல்லை வந்து அமெரிக்காவையோ கொண்டு வந்தால் எப்படி இருக்கும், அவர்களை கொண்டு வந்து அவங்க ஏன்னா இது வந்து இன் இன்டர்னல் ப்ராப்ளம், ஒரு ரெண்டு மாநிலங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, அதில் எதுக்கு வேற்று நாடு கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அதை மாதிரி தான் அவங்க வந்து காஷ்மீரை இந்தியா ட்ரீட் பண்ணுது. காஷ்மீருக்குள்ளே இருக்கிற இன்சர்ஜென்சி எங்களுடைய உள்நாட்டு பிரச்சனை அப்படிங்கிறது தான். அதை வந்து நம்ம இன்னும் அக்னாலேஜ் பண்ணவே இல்லை. அது வந்து ஒரு வெளிநாடு அண்டை நாட்டுடனான ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத இன்னும் அக்னாலேஜ் பண்ணல. அதை பண்ணணும். அதை பண்ணறதுக்கான ஒரு தைரியம், ஒரு மாரல் கரேஜ் வந்து இந்தியாவிற்கு வந்தால், இந்திய அரசாங்கங்களுக்கு வந்தால் கண்டிப்பாக வந்து பிரச்சனை வந்து தீரத்துக்கான ஒரு பெரிய ஒரு மு முன்னெடுப்பு நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நிலைப்பாடு.
இல்லை, கண்டிப்பாக ஒரே ஒரு பாயிண்ட் நான் வந்து மாறுபடுறது என்னென்னா, இராணுவ ஆட்சி இருக்கும்போது வந்து நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிற வந்து இந்தியாவை வச்சு ஒரு அஜெண்டா அந்த ப்ரொபகண்டா பண்ண வேண்டிய வேலை இராணுவத்துக்கு இல்லை. ஏன்னா ஆட்சிக்கு வந்துட்டாங்க.
ஆமாம்
என்றைக்கெல்லாம் இராணுவத்துக்கு வந்து ஒரு ஆறு ஆதரவு குறைஞ்சு சிவிலியன் கவர்மெண்ட் மேலே வருதோ, இராணுவம் ஓரமாக உட்காந்து இந்த வேலைலாம் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்
திரும்ப அந்த கவர்மெண்ட் அதை அகற்றும் வரைக்கும் இங்கே வந்து எல்லையில் பிரச்சனைகளை வந்து இராணுவம், ஏன்னா இராணுவம் வந்து சிவிலியன் கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோலில் இல்லை அப்படிங்கிறது தான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து நான் ஆயிரம் வருஷ பிரச்சனையை நான் தீர்க்க போகிறேன்னு சொல்கிறாருல, I think is not understanding the complexity. இதோட பிரச்சனை இதை வந்து பிரிட்டிஷ்காரங்க ஒரு இரநூறு வருஷம் தூபம் போட்டு வளர்த்துருக்காங்க.
இல்லை.
அப்புறம் அதுக்கப்புறம் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு நூறு வருஷம் இதை வந்து வேறு வேறு வகையில் ஸோ மச் ஹிஸ்ட்ரி. அப்போது இதை சால்வ் பண்ண வேண்டியது நிச்சயமாக சால்வ் பண்ணும். ஏன்னா அது வந்து இந்தியாவுடைய பொருளாதாரம், பாகிஸ்தானுடைய பொருளாதாரம், என் தெற்காசியாவுடைய பொருளாதாரத்துக்கே வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக அமையும்.
இதில் இன்னொரு என்னென்னா வந்து இப்போது சி இராணுவ இராணுவம் பாகிஸ்தான் சிவிலியன் கவர்மெண்ட்டோட இராணுவம் ரொம்ப ரொம்ப அதிக வ- வ- வலிமை வாய்ந்தது. ஸோ நம்ம இராணுவத்துடன் தான் நம்ம என்கேஜ்மெண்ட்டை அதிகரிக்கணும், ரிலேஷன்ஷிப்பை. ரா பாகிஸ்தானை இராணுவத்தை விட பவர்ஃபுல்லாக அங்கே ஒன்று பாகிஸ்தானில் ஒன்று இருக்குது, அது வந்து சீனா. ஓகே, ஸோ அவங்க பாகிஸ்தான் இராணுவமே வந்து சீனாவுடைய கட்டுப்பாட்டில் தான் அவங்க அவங்களுடைய சொல்ல பேச்சை கேட்டு நடந்துக்க வேண்டிய நிலைமையில் இருக்காங்க. ஸோ நம்ம முக்கியமாக வந்து சீனாவுடனான நம்ம உறவை வந்து பலப்படுத்தணும். அது வந்து ரொம்ப ஈஸின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து சீனா தயாராகவே இருக்காங்க அதுக்கு. அவங்க அவங்க தரப்புலேருந்தே சில தீர்வுகள்லாம் முன் வச்சு அவங்க வந்து ஒரு சிங்கியாங், தவாங் ரெண்டு தான் இருக்கிற சர்ச்சைக்குரிய பகுதிகள். அவங்க என்ன சொல்கிறாங்க, த தவாங்க நீ வச்சுக்கோ, சிங்கியாங்கை என்கிட்ட கொடுத்துரு. ஏன்னா சிங்கியாங் அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டண்ட், அவங்க திபெத்துக்கு கனெக்டிவிட்டிக்காக ரொம்ப முக்கியமான பகுதி. அதில் நீ கிளைம் பண்ணாதான் இங்கே நான் கிளைம் பண்ண மாட்டேங்கிறது வந்து ஷூவன்லாய் டைம்லேயே முன்வைத்த ஒரு தீர்வு, நேரு காலத்திலேயே. அந்த தீர்வை அவங்க இன்றைக்கும் அதை அதை தயாராகவே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு சமரசத்தோட சீனாவுடனே நம்ம போயிட்டோம்னா அதுக்கப்புறம் சீனா நம்முடைய ரொம்ப நல்ல ஒரு நட்புணர்வை நம்மளை வந்து பலப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பலப்படுத்திட்டோம்னா அதை வச்சு நம்ம வந்து அவங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா பாகிஸ்தானுக்கு வந்து அப்போ அவங்களுக்கு பெரிய பெரிய சப்போர்ட் அங்கே குறையும். அவங்களுடைய அழுத்தத்தோட இந்த தீர்வையும் நம்ம வந்து முன்னெடுக்கலாம் அங்கே அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒரு திங்கிங்.
அதான் கண்டிப்பாக ஒவ்வொரு வாட்டியும் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்கும்போது அது உடனே ஒரு மக்களுடைய உணர்ச்சியை எழுப்பக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுது. இப்போ அரசாங்கம் வந்து அதற்காக ஏதாவது உடனே பெரிய விஷயம் ஏதாவது செய்யணுங்கிற மாதிரியான ஒரு கட்டாயத்துக்கு எனக்கு தெரிஞ்சு பாஜக அரசு தங்களை தாங்களே உட்படுத்திக்கிட்டாங்க. நாங்கள் வந்தால் பாரு எல்லாம் மாறிடும்னு ஒரு பெரிய மாறு தட்டி சொன்னதுனால இப்போ வேறு வழி இல்லை, அவங்க பெருசாக ஏதோ பண்ணி ஆகணும், பண்ணிட்டாங்க, போர் நிறுத்தம் வந்துடுச்சு. ஆனால் என்ன நிஜமாக அவங்க செய்யணும் அப்படின்னா பாகிஸ்தானோட நேராக சண்டை போடுறதுனால பிரயோஜனமே கிடையாது. பாகிஸ்தானுக்கு உதவி பண்ணுற ஆட்களோட நீங்கள் போய் இப்போ வந்து இந்தியா வந்து அதாவது ஒரு கார்கில் வார் நடந்தப்போ இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற வித்தியாசம், நம்ம ஒரு எக்கனாமிக் சூப்பர் பவர்.
ஆமாம்
இன்றைக்கி துருக்கியும் அஜர்பைஜானும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு இந்தியாவுடைய தொழில் அமைப்புகள்லாம் ஒன்றா சேர்ந்து நாங்கள் இனிமேல் உங்களோட எந்த பிஸ்னஸும் பண்ண மாட்டோம். கண்டிப்பாக அது ஒரு பெரிய ஒரு அவங்க பொருளாதாரத்தில் ஒரு பெரிய அடியாக தான் இருக்கும். அது எவ்வளவு குறையுதுனாலும் அந்த பை வந்து அவங்கள பாதிக்க தான் செய்யும். ஏன்னா அங் அந்த நாட்டு மக்கள் இப்போ அந்த அரசாங்கங்கள் மேலே ஒரு கோபத்தை ச சந்திப்பாங்க.
ஆமாம் அழுத்தம் இருக்கும்.
அப்போ அழுத்தம், அந்த மாதிரியான அழுத்தங்களை இந்தியா கொடுக்க ஆரம்பிக்கணும்.
அந்த அந்த
இப்போ இப்போ வந்து சைனாவோ அமெரிக்காவோ பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னா நீங்கள் பெருசாக எதுவும் செய்ய முடியாது.
ஆமாம்,
ஏன்னா அவங்க நம்மளை விட கொஞ்சம் பொருளாதார ரீதியாக வலிமையானவர்கள்.
வலிமை வாய்ந்த வலிமை அது கூடிங்க.
இந்த மாதிரி சின்ன நாடுகள் போய் சப்போர்ட் பண்ணும்போது முதல்ல அதை ஸ்டாப் பண்ணணும். அப்போது இந்தியா செய்ய வேண்டிய வேலை பாகிஸ்தானுக்கு வெளியே நிறையா இருக்குது. அதை வந்து செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து தன்னுடைய ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜுக்காக பண்ண வேண்டிய ஒரு வேலை பண்ணியாச்சு. இனி வந்து இதை நீண்ட கால அடிப்படையில் எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு யோசிப்பாங்கன்னு நான் நினைப்போம். தொடர்ந்து பேசுவோம். இந்த இதோட முடிய போகிறதில்ல.
ஆமாம்,
இன்னும் ஒரு ஏதாவது ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வு நடக்கும்போது பேசுவோம் ஸ்ரீதர்.
thank you.